வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகனுண்டு துறைவில்லை மனமே நமக்கு கவுடனுண்டு கவலை இல்லை மனமே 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 வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகனுண்டு துறைவில்லை மன நமக்குண்டு கவலை இல்லை மனமே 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 நெற்றியிலே நீ கணிந்து நெறியாக உன்னை நினைந்து நெற்றியிலே நீ கணிந்து நெறியாக உன்னை நினைந்து பற்றிலே உள்ள உள்ளமரில் உன்னடி முருகா பத்தினே உள்ளவனில் உண்மைய ും അടിയവേലവനേ എന്ന് ദിനം വേണ്ടി മടിയവത്ത് വേണ്ടുവരം തള്ളവം പാലൽ വേണ്ടുവരം തള്ളവം പാൽമേ കൊടി വേലുണ്ട് ഇന മയിൽ ഉണ്ട് പയമില്ല കുവന ഉണ്ട് തരുക പന கவலையில் மனமே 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 நீல கண்டல் நொற்றி கண்ணு நெருப்பு வடிவாக தோன்றி நீல கண்டல் நொற்றி கண்ணு நெருப்பு வடிவாக தோன்றி இருதருளத்தை அழித்த நிருமலம் முழுதல் இருதருளத்தை அழித்த நிருமலம் போயாது மொழியாது ஒழியாது உள்ளயர்கதிதான் தூந்திடுவாய் குமரா உயர் அதிதான் தோந்திடுவாய் முருக முருகன் வேலு வினையில் அயிலுள் கயமில்லை புகனு கவலை இல்லை மனமே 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 நெஞ்சமதில் வஞ்சமின் நின்மலனே எந்து தினம் நெஞ்சமதி வஞ்சமில் நின்மலனே எந்து தினம் தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே முருகா தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே கருணையீபான் கந்த நாமி தெய்வமே கருணையே வடிவமான கந்த சாமி தெய்வம் கண்ட சாமி தெய்வம் கழலியை காட்டிய நை ஆளுவாய கந்தனை கழலியை வாண்டிய நையாடு വിനയില്ല മയിലുണ്ട് ഭയമില്ല ചുനുണ്ട് തുറവില്ല മനമേ നമുക്ക് ഗന്ധമുണ്ട് കമലയില്ല മനമേ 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 വേലുണ്ട് വിനയിൽ മയിലുണ്ട് ഭയമില്ല ചുനുണ്ട് തുറയില്ല മനമേ നമുക്ക് ഗന്ധമുണ്ട് കമലയില്ല മനമേ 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 വേലുണ്ട് வினையுள்ள மயிலுண்டு வயவில்லை யுகனுடைய குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு இல்லை மனமே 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 வேலுண்டு வினையிலே மயிலுண்டு பயவிலை யுகனுண்டு குறையிலை மனமே நமக்கு கந்தனுண்டு தவளையில் கொனமே கொனமே மனமே வேலுண்டு வினையிலே மயிலுண்டு பயமே யுகனுண்டு துணை மனமே கந்த கொண்டு கவையில்லை மனமே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் புகனுண்டு குரலில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு வயவில்லை புகனுண்டு துணையில்லை மனமே நமந்து கந்த கவலையில்லை ஞனமே ஞனமே மனமே